இது பண்ணி லாகின் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா
இந்த இருக்கா கடைக்கு ஓப்பன் ஆகுது.
ம் ம்
என்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஓப்பன் ஆகுது.
உனக்கு ஃபோன் நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கா?
ஆ, ஃபோன் நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி தான் இருக்குது.
ஆ, இது எம்பேங்க் வச்சுருக்கியா?
எம் பேங்க் இருந்தால் இது ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்க.
இருக்கா இது இல்லாமல் இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டு,
நீ எம்பேங்க் வச்சுருக்கியாடா? மொபைல் பேங்கிங் வச்சுருக்கியா? ஆப் வச்சுருக்கியா?
இந்த மாதிரி
டிஎம்பி பேங்கா?
ஆ
ஸ்டேட்மெண்ட்டு இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு
ஆஹா,
ஆ அது ஆப் இல்லையா?
எல்லாமே
ஆப் இல்லைன்னா உன் பாஸ்புக்கில் இருக்கும் பாரு ஐடி, அதான் ஐடி.
ஐடி இருக்குது.
ஆ
ஐடியை போட்டுட்டு இது பண்ணுறேன்.
ஆ
ஆனால் பண்ணிடுறேன், எரர்னு வருது, ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சம்டைம் ஏதோ கொஞ்சம் நேரம் கழிச்சு ஓப்பன் ஆக சொல்லுது.
போடு,
சர்வர் ப்ராப்ளம் இருக்கும். Triple zero three four eight one
automatic open ஆகும்டா.
C triple zero three two eight four one.
போட்டால் இப்படி தான் வருது.
Server problem.
தம்பி, உங்கள் மொபைல் நம்பர் not ஃபவுண்டுன்னு வருது. நீங்கள் மொபைல் நம்பர் பதிஞ்சிருக்கீங்களா?
மொபைல் நம்பரு பதிஞ்சிருக்கிறேனே நான். Mobile number nothing is not found, kindly from branch.
இது எப்போ இது வருது?
நீங்கள் மொபைல் நம்பரே பதியலை, எப்படி வரும்? எப்படி வரும்?
காலைல போகும்போது
தம்பி என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள், என்ன படிச்சிருக்கீங்க?
M S C microbiology.
ஆ, நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், நீங்களும் இதில் தானே இருந்தீங்க?
ம் டிப்ளமோ.
டிப்ளமோ. சார் நீங்கள் சார்
கழுவி கழுவி ஊற்றின படிப்பு,
இவ்வளோ தூரம் நீங்கள் விளக்கமாக சொன்னீங்களே, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
கழுவி ஊற்றின படிப்புதா?
அப்படின்னா என்னது
கழுவி ஊற்றின படிப்புன்னா தெரியாதா?
அது சொல்லுங்கள்.
என்ன பண்ணுறது?
பன்னெண்டாம் கிளாஸ்டா.
பரவாயில்லையே, சூப்பர்.
காலைல போகணும், பேங்க்குக்கு போயிட்டு.